எப்படி அவங்களுக்கு தேவையான மெட்டீரியலை
வணக்கம் நண்பா! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோல எத பத்தி பார்க்க போறோம்னா, பாம்பன் பாலத்தில டாப்ல இருந்து அப்படியே மேல இருந்து நடந்து போய்க்கிட்டு இருக்கும்போது, பாலத்திலேயே என்னென்ன நிகழ்வுகள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்றது தான் நம்ம வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ண போறோம். ஆக்சுவலா வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப வந்து ஓல வலை வந்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இந்த ஓல வலைய விட்டு வாங்கும்போது எவ்வளோ மீன்கள் வருது அப்படின்னு சொல்ற எல்லாத்தையுமே பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம அப்படியே நடந்து போம்போது, பாலத்தில என்ன வேலை நடக்குது? புது பாலம், பழைய பாலம், அதுக்கப்புறம் ட்ரெயின் ஓடுதா? தூண்டில் போடுறாங்களா? தூண்டில்ல மீன் கிடைக்குதா? அங்க நடக்கிற சுவாரஸ்யமான நிகழ்வுகள், அதுக்கப்புறம் தண்ணி கீழ ஏதாவது பொருள் கிடக்கிறது நமக்கு தெரியுதா? அப்படின்னு சொல்ற எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து ஷூட் பண்ண போறோம். ஏன்னா இவ்வளோ லாங் வீடியோ இதுவரையும் நம்ம வந்து குடுக்கவே இல்ல. அட்லீஸ்ட் நம்ம போட்டோம்னா ஒரு 8 நிமிஷம், 10 நிமிஷம் வீடியோ தான் குடுப்போம். அது மாதிரி ஃபுல்லா நம்ம வந்து வீடியோ குடுக்கவே இல்ல. இன்னைக்கு அத ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்றதுக்கு தான். இப்ப வந்து ஓல வலை வந்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இந்த ஓல வலைன்னு சொல்றது ஃபுல்லா ஓலை இருக்கும். தூர்ல மட்டும் தான் மடி இருக்கும். ஓகேங்களா? தெரியுதுங்களா? தூர்ல மடி இருக்கு. இந்த ஓலை வந்து கொஞ்சம் மீன்களுக்கு பயமுறுத்தும். அதனால அந்த ஓலைய பார்த்தோனே மீன்கள் எல்லாம் வெரண்டு அந்த தூர் மடிக்கிட்ட போயிரும். சரிங்களா? அந்த நேரத்தில லாஸ்ட்ல என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப எல்லாரும் சேர்ந்துருக்காங்களா? இவங்க எல்லாருமே தண்ணிக்குள்ள முங்கி அந்த மீன்கள விரட்டுவாங்க. அந்த காட்சிய இப்ப நீங்க வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பாம்பன் பாலத்தோட வீடியோ வந்து எந்தெந்த ஊர்ல இருந்துலாம் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்றத கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா ரொம்ப பேரு இன்னுமே பாம்பன்னா என்னன்னு தெரியாம இருக்காங்க. பாம்பன்னு ஒரு ஐலேண்ட் இருக்கு. அங்க வந்து இப்படி ஒரு பிரம்மாண்டமான பிரிட்ஜ் இருக்கு அப்படின்னு சொல்றது ரொம்ப பேருக்கு தெரியல. அது மட்டும் இல்லாம நீங்க லாஸ்ட்டா பாம்பனுக்கு எப்ப வந்தீங்க? வந்தப்போ உங்களுக்கு வந்து பாம்பன் பிடிச்சிருந்துச்சா அப்படின்னு சொல்றதையுமே கமெண்ட் பண்ணுங்க. இதுவரையும் நீங்க வரல அப்படின்னு சொல்லிட்டு கவலையே பட வேண்டாம். இன்னைக்கு இந்த வீடியோல பாம்பன் பாலத்துல இருந்து ரசிக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே நம்ம வந்து பதிவிட்டிருக்கோம். இந்த மாதிரி ஓல வலை விடுறது, அதுக்கப்புறம் வந்து பாலத்துல வந்து வேற ஏதாவது வேலைகள் நடக்குதா அப்படின்னு எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்க்கலாம். கண்டிப்பா இன்னைக்கு என்னோட பிளானே ஃபுல்லா வந்து ஷூட் பண்ணி ஒரு பெரிய வீடியோ குடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஓகேங்களா? எல்லாருமே விரட்ட ஆரம்பிச்சுட்டான் பார்த்தீங்கல்ல. அந்த மீன்கள் எல்லாத்தையுமே விரட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. அது வந்து புதிய பாலம். அந்த பக்கத்துலேயும் போய் காட்டுறேன். உங்களுக்கு வேற ஏதாவது வேலைகள் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பழைய பாலத்தில பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கும் போய் பார்க்கலாம். எவ்வளோ பெயிண்ட் அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம சேனல நீங்க ஃபாலோ பண்ணும்போது பாம்பன் பாலத்தில என்னென்ன டெய்லி என்ன நடந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிரும். ஏன்னா நம்ம பாம்பன் பாலத்த ஒரு சுவாரஸ்யமா கவர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அங்க இருக்கிற இன்ஃபர்மேஷன் தூண்டி போடுற எல்லாத்தையுமே. இப்போதைக்கு விரட்டிட்டாங்க. விரட்டி முடிக்கவும் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஓல வலைய இழுத்து லாஸ்ட்ல தூர்மடி வர்ற வரைய வாங்க ஆரம்பிச்சுருவாங்க. ஸோ அந்த வாங்குற காட்சிய தான் பார்க்குறீங்க. நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த தூர்மடியில மீன்கள் ஏதாவது கிடச்சிருக்கா அப்படின்னு. ஏன்னா ஒரு 4, 5 மாசத்துக்கு முன்னாடி ஒரு டைம் ஓல வலை விட்டத நம்ம எடுத்திருந்தோம். அப்ப ரொம்ப மீன்கள் மாட்டி இருந்துச்சு. ஸோ இது வந்து ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். அந்த லாஸ்ட் நேரத்தில ஐயோ! மீன் வருமா? வராதா? ஏன்னா இவ்வளோ வேலையாட்கள போட்டு இந்த வேலை பார்க்குறாங்க. எவ்வளோ மீன்கள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பா. கிட்டத்தட்ட இப்போ வந்து வலை அந்த பக்கத்தில் வந்துட்டாங்க, தெரியுதுங்கள்ல உங்களுக்கே. ஸோ அந்த இடத்துல தான் தூர்மடின்னு சொல்கிறது. இப்போ வந்து வலையெல்லாம் முடிஞ்சு தூரில் வந்து மடி வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த இடத்துல எவ்வளோ மீன்கள் கிடக்கு அப்படின்னு சொல்கிறத வந்து பார்க்கலாம். இவ்வளோ தான் மொத்தமே வலையே இருக்கும். அதுபடி சுற்றி இருந்தது எல்லாமே ஓலை தான். பனை ஓலையை கட்டி தான் வச்சுருப்பாங்க. அந்த பனை ஓலை வந்து தண்ணிக்குள்ளே இருக்கும்போது ஒரு மாதிரி நெருப்பு எரியிற மாதிரி தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டாக எனக்கு தெரியலை. அதனால மீன்கள் எல்லாம் விரண்டு விரண்டு லாஸ்ட்டில் அந்த தூருக்கிட்ட போயிடும். அப்போ எல்லா மீனவர்களும் சேர்ந்து விரட்டும் போது அந்த மீன்கள் எல்லாமே மடியில் ஏறிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஆல்மோஸ்ட்டு இவ்வளோ தூர்மடி இழுத்துமே எதுவுமே மீன்கள் இருக்கிற மாதிரி தெரியலை. தெரியுதுங்களா? ஒன்றும் இல்லை, வேஸ்ட்டு தான் இவ்வளோ நேரம் இழுத்தது. அப்படியே அந்த பக்கம் போகலாம். அந்த ஓலை வலையை முடிச்சுட்டு நம்ம இந்த பக்கம் வந்தோடனே என்ன நடந்துச்சுன்னா, அந்த பாம்பன் பாலத்தில் பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கிற பர்சன் வந்து கரைக்கு போய் அவங்களுக்கு தேவையான மெட்டீரியலை வந்து இந்த ட்ராலியில் எடுத்துகிட்டு வர்றாங்க. ஸோ இது மாதிரி இருக்கிற தரையில் ஓடுற பொருளை வந்து ட்ராலின்னு சொல்லுவோம்.
இதுக்கு கரெக்டான என்ன பேர் அப்படின்னு சொல்கிறது சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் எங்கெங்கே இருந்தோ பாம்பன் பாலத்தோட வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதனால் எனக்கு தெரியாத இன்ஃபர்மேஷனையும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த காட்சிகள் எல்லாம் பிடிச்சிருந்துச்சின்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நீங்களே நேரில் வந்து பார்த்த மாதிரி இருக்கும் இந்த காட்சிகள் எல்லாம். அந்த மாதிரி நம்ம வந்து பதிவிட்டிருக்கோம். ஸோ இந்த பொருளுக்கு என்ன பேர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன், அதையும் சொல்லுங்கள். இன்றைக்கி கடல் ரொம்பவே தெளிவாக இருக்குது. அதாவது நம்ம மேலேருந்து பார்த்தோம்னா எல்லாமே கிளியராக தெரியுது. ஸோ இந்த பர்சன் அங்கே போட்டும் அதுக்கு முன்னாடி நம்ம முன்னாடி போய் பாம்பன் பாலம் அந்த பழைய பாலத்தில் என்ன வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது, எவ்வளோ பெயிண்ட் அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறத பார்க்கலாம். நம்ம இங்கே வந்தாச்சு, தெரியுதுங்களா? ஸோ இவங்க வந்து இப்போதைக்கு பெயிண்டிங் ப்ராசஸ் டெய்லியுமே இவங்க அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. 2 நாளைக்கு முன்னாடி பார்க்கும்போது ஆஃப் அடிச்சிருந்தாங்க. இன்றைக்கி நான் பார்க்கும்போது ஃபுல்லாகவே அடிச்சிட்டாங்க. ஓகேங்களா? அதாவது ஃபுல்லானா ஒரு முக்கால்வாசி அடிச்சிட்டாங்க. அந்த ஆஃப் எல்லாம் கலந்து முக்கால்வாசி அடித்து முடிக்க போகிறாங்க. இன்னும் ஒரு 2-3 நாளில் எனக்கு தெரிஞ்சு இன்னுமே ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்கிறத நினைக்கிறேன். ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணவும் கேப்சர் பண்ணி ஒரு வீடியோ போடுவோம். ரொம்ப நல்லா இருக்குது அந்த ஒயிட்டில் வந்து பார்க்குறதுக்கு. இவ்வளோ நாளும் துருப்பிடிச்சு ரொம்ப அசிங்கமாக இருந்துச்சு. ஏன்னா 110 வருஷம் உழைச்ச இந்த பாலத்தை கண்டுக்காமல் விட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஒரு வழியாக ஓப்பனிங் ரெடி ஆகிறனால இங்கே வந்து இதை வந்து தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம ஒரு ஓலவலை ஒரு டீம் பார்த்தோம்னா அந்த டீம் அங்கே முடிச்சுட்டு மீன் இல்லைன்னு சொல்லவும் பாலத்தை பொத்துக்கிட்டு வந்துட்டாங்க. நம்ம அங்கே கவர் பண்ணிட்டு வர்றதுக்குள்ளே நான் நடந்து போய் அதை கவர் பண்ணிவிட்டு மறுபடியும் இங்கே வந்தேன். அந்த இதுக்குள்ளே இவங்க மறுபடியும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, பாலத்தை கடந்து பாலத்துக்கு அந்த சைடு மண்டபத்தை நோக்கின பகுதிகளில் மறுபடியுமே வலை வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சரி அவங்க வைக்கட்டும். அதுக்கடுத்து ஏன்னா அவங்கள நம்ம கேப்சர் பண்ணியாச்சு. மறுபடியும் எங்கேயாவது வச்சாங்கன்னா அதை கேப்சர் பண்ணுவோம். அதுக்கு இடையில மறுபடியும் போய் யாராவது தூண்டி போடுறாங்களா, இல்லை வேறு ஏதாவது நடக்குதா அப்படின்னு சொல்கிறதையுமே நம்ம வந்து கேப்சர் பண்ணலாம். இப்போதைக்கு நீங்கள் கண்டினியூவாக இந்த வீடியோ வந்து பாருங்கள். ஏன்னா எதுக்காக நான் இந்த ஃபுல் வீடியோ ரெடி பண்ணேன்னா, நீங்களே அங்கே நடந்து வந்து பார்த்தா எப்படிலாம் என்னென்ன காட்சிகள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்கிறத பார்க்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. இதுக்கு முன்னாடி வந்தவங்க கூட வரும்போது திரும்ப வலை விட்டுருக்க மாட்டாங்க, ட்ரெயின் ஓடி இருக்காது, தூண்டி போட்டதை பார்த்துருக்க முடியாது, வெறும் பாலத்தை மட்டும் பார்த்துருப்பீங்க. பட் இப்போதைக்கு நீங்கள் இதில் தூண்டி போடுறதும் பார்க்கலாம். ஏன்னா கண்டிப்பாக நான் எடுப்பேன். இன்னைக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்கிற ஒரு ஷுவாரிட்டிக்காக தான் வந்திருக்கு. தூண்டி போடுறது, வேறு ஏதாவது வலை விட்டால் கூட எடுத்துடணும், வலையில் மீன்கள் ஏதாவது மாட்டியிருக்கா அப்படின்னு சொல்கிறத பார்க்கணும் அப்படின்னு சொல்கிற எனக்கு ஒரு ஆசை. எல்லாத்தையும் சேர்த்து கொடுக்கணும்னு ரொம்ப பெரிய வீடியோவாக. ஓகேங்களா? ஸோ இவங்க வேறு எங்கேயாவது போனால் நம்ம வந்து பார்க்கலாம். அப்படியே கொஞ்சம் முன்னோக்கி போவோம். ஸோ அவரை கடந்து போய்கிட்டு இருக்கும்போது நம்ம எப்போதும் நம்ம பாலா தூண்டி போடுறது தான் பார்க்க வருவோம். ஸோ அவர் வந்து என்னென்னா கிளிஞ்சா மீனை வர வச்சுக்கிட்டு இருந்தாப்புல. கிளிஞ்சா மீன்னா பேரட் ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவோம். ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பொடி கூனி இருக்கா, இந்த கூனியோட ஸ்மெல்லுக்கு அந்த மீன்கள் வரும். அதை வந்து வர வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவர் வர வச்சுக்கிட்டு இருக்கும்போது எனக்கு திடீர்னு ட்ரெயின் சவுண்டு கேட்டுருச்சு. உடனே என்ன பண்ணேன்னா அந்த ட்ரெயினை கேப்சர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எப்போதும் ஏர்லி மார்னிங் ஒரு 7:30 to 8 o'clockக்குள்ளே இந்த ட்ரெயினை புதிய பாம்பன் பாலம் வழியாக பாம்பன் ராமேஸ்வரம் போவோம்.
என்ன ரீசன்னா மெயின்டெனன்ஸ் ஓகேங்களா. ஸோ பாம்பன் பாலம் வழியாக ராமேஸ்வரம் போகும். மெயின்டெனன்ஸ்க்காக டெய்லியுமே போவாங்க. நம்ம ஆல்ரெடி ரொம்ப டைமு 2, 3 ஆங்கிளில் கொடுத்தாச்சு. பட் இருந்தாலும் இன்றைக்கும் வந்திருக்கு யதார்த்தமாக. இதுவரைய பார்க்காதவங்க கண்டிப்பாக இங்கே பார்த்துக்கிறங்க இந்த ட்ரெயின் ஓடுறத. ஸோ ட்ரெயினு கம்ப்ளீட்டாக ஓடி முடியவும் மறுபடியுமே பாலாவை போய் பிடிப்போம். தலைவன் இன்னுமே தூண்டி போட்டுக்கிட்டு தான் இருக்காப்புல. அதாவது ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணார்னா, அந்த இறால் எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னு காட்டினார்ல, அதை போட்டு மீன்களை வர வச்சுருவாங்க. வந்த பின்னாடி தான் தூண்டில்ல இந்த மாதிரி கொழுவி வீச ஆரம்பிப்பாங்க. ஸோ நம்ம எப்போதுமே தனித்தனியாக தான் வீடியோ போட்டிருக்கோம். மீன் வீடியோ தனியாக போடுவோம். அதுக்கப்புறம் பாம்பன் பாலத்தோட அப்டேட்டு, ட்ரெயின் வீடியோ தனியாக போடுவோம். இன்றைக்கி இதுவரையும் நம்ம என்னென்ன ஓலை வீடியோவை காட்டியாச்சு, அடுத்து பழைய பாலத்தில் அந்த பெயிண்டிங் ஒர்க்கை காட்டியாச்சு, ட்ரெயின் ஒன்னதையும் பார்த்தாச்சு. இப்போதைக்கு தூண்டி போட்டிருக்கோம். பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்ப்போம். ஒரு மீனாவது கடிச்ச பின்னாடி தான் போகணும். ஏன்னா கிளி மீன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 மீன் கீழே இருக்குது. எப்படியுமே கடிச்சிரும், ஒன்று பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாலா சொல்லிட்டாப்புல. அதனால் கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிடும் மீன் கடிக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 5-10 நிமிஷம் வெயிட் பண்ணதுக்கப்புறம் ஒரு கிளி மீன் வந்து கடிச்சிருச்சு ஓகேங்களா. ஸோ ஃபுல்லாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்ததை நான் வந்து காட்டலை, போட்ட உடனேலாம் கடிக்கலை ஓகேங்களா. அதையும் நான் சொல்லிக்கிறேன். ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அவர் எப்படியோ ஒரு மீனை பிடிச்சிட்டாப்புல. அந்த மீனை வந்து மேலே தூக்குற காட்சியை வந்து பார்க்கலாம். மேல் நோக்கி வந்துக்கிட்டு இருக்கு. மேல் நோக்கி வந்த பின்னாடி அது என்ன சைஸில் இருக்குது அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே பார்ப்போம். ஸோ இதை வந்து கிளி மீன்னு சொல்லுவோம், பேரட் ஃபிஷ்ன்னு சொல்லுவோம். உள்ளூரில் யாரும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் தான். அதாவது சைஸ் கூட கூட இவரையுமே கிலோ வந்து 400 450 கொடுத்து எடுப்பாங்க. இதே செகண்ட் குவாலிட்டியாக இருக்குது, கம்மியான கிராமில் இருக்குது, 2-3 மீன் சேர்ந்தாதான் ஒரு கிலோ வருதுன்னா 250 300 போகும். பட் இவரையுமே நல்ல ஒரு ரேட் கொடுத்து எடுக்கிறதுக்கு வியாபாரிகள் வந்து ஆசைப்படுவாங்க ஓகேங்களா.
வரும் வரும் 350 400 நெருங்கி வரும். இருங்க, எப்படி எப்படி இருக்கு பாருங்க தூண்டி. உள்ள ஆடி மேல இந்த லைட் எப்படி சவுல மேலால கொழுவிட்டு இருக்கு.
கிளி மீன் பாலா பிடிச்ச பின்னாடி அப்படியே நடந்து வந்துக்கிட்டு இருந்தேன். வேறு யாராவது பாறை மீனுக்கு ஏதாவது தூண்டி போட்டால் அதையும் பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்த வழியில தான் இதை பார்த்தேன். இதுக்கு முன்னாடி நானுமே இதை வந்து நான் கரெக்டாக பார்த்ததில்ல. அதாவது ரொம்ப டீப்பாக வந்து பார்த்ததில்ல இப்படி ஒரு மெட்டீரியல் கிடக்கிறத. ஸோ இத பார்க்கும்போது தான் ஏதோ ஒரு மெட்டீரியல் பாம்பன் பாலத்துக்கு, அதாவது பாம்பன் பஸ் பாலத்துக்கு யூஸ் பண்ணிட்டு அப்படியே போட்டிருக்காங்க. அந்த இடங்கள்லயும் மீன்கள், கனவாலாம் கிடக்குது. ஏன்னா இவ்வளோ தெளிவா இருக்கும்போது மட்டும் தான் இந்த மெட்டீரியல் தெரியும். இல்லைன்னா தெரியாது. ஸோ அத நீங்களுமே பார்த்துக்கிறங்க ஓகேங்களா? அதுக்கப்புறம் மறுபடியுமே எல்லாத்தையும் முடிச்சுட்டு, யாருக்குமே பாறை மீன் கடிக்கவே இல்ல. பாறைக்கு ஒருத்தர் ஒரு மீன கொழுவி போட்டாரு. பட் பாறை மீன் கடிக்கல. அதனால நம்ம அத கேப்சர் பண்ணல. அப்படியே மறுபடியும் வர்றேன். இவங்க 3வது டைமா மறுபடியுமே வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க ஓல வலைய. அதாவது பாலத்துக்கு அந்த சைடு வச்சாங்களா, அப்பயுமே எதுவுமே கிடைக்கல போல. மறுபடியுமே வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. பாருங்க, இதுல ஏதாவது எப்படி வந்து அந்த ஓல வலைய விடுறாங்க, எந்த மாரி ப்ராசஸ் நடக்குது அப்படின்னு சொல்றத கன்டினியூவா பாருங்க. அந்த நேரங்கள்ல வேற ஏதாவது நடந்துச்சுனாலும் அதையுமே நான் வந்து கன்டினியூவா இந்த வீடியோல குடுக்குறேன். இந்த வீடியோ புடிச்சிருந்துச்சுன்னு நினச்சீங்கன்னா, தயவு செஞ்சு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு, இவ்வளோ பெரிய வீடியோவ ரெடி பண்ணியிருக்கோம். நீங்களே பாம்பன் வந்து பார்த்த மாதிரி உங்களுக்கு பிரம்மாண்டமா இருந்துச்சுன்னு நினச்சீங்கன்னா, இந்த வீடியோவுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் இன்னுமே மேல் மேலும் வளரட்டும். அதுக்கு உங்களோட தயவும் முக்கியம் நண்பா.
கிளீனாக ரேட் இல்லைங்க.
அப்படியா?
140.
வரவே இல்லை.
எந்த மணிகண்டன்?
மணிகண்டன் அந்த கேட்ட பேர் ஐயப்பட தம்பி ஒரு ஆள்.
அப்படியா?
அந்த மாதிரி ஒழுக்கத்தை கிருஷ்ணா கிருஷ்ணா.